ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ இது நம்ம நேத்தி போட்ட டயக்ராம். ஸோ அதை நான் டெலீட் பண்ணாமே வச்சிருக்கேன். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு ஃப்ரைடே அன்னைக்கான மார்க்கெட்ஸில் என்ன சொல்லியிருந்தோம், அது எப்படி நடந்திருக்குங்கிறத பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஃபர்தராக நாளைக்கான மார்க்கெட்ஸ் nifty எப்படி மூமெண்ட்டை கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃப்ரைடே அன்னைக்கு போட்டிருந்த வீடியோஸில், ஐ மீன் தேர்ஸ்டே அன்னைக்கு நைட்டு போட்டிருந்த வீடியோஸில் ஃப்ரைடே மார்க்கெட்ஸை பற்றி நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, இந்த பாயிண்ட்ஸில் ஒரு கேப் இருக்குது அண்ட் இதுக்கு கீழே லிக்விடிட்டியும் இருக்குது. So what I think is markets இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே வந்து இந்த கேப்பில் சம்வேர் பிட்வீன் திரும்புறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி தான் நம்ம பேசியிருப்போம். அண்ட் எக்ஸாக்ட்லி அதுதான் நடந்துச்சு. ஸோ கேப்ஸ்லேருந்து திரும்பி ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் அண்ட் அதுக்கப்புறம் லாஸ்ட் ஃபியூ ஹவர்ஸில் லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஒரு நல்ல மூமெண்டம் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் அந்த ஒன் கேண்டலில் மட்டுமே நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல புஷ்ஷு கிட்டத்தட்ட வந்துட்டு 0.5% அந்த ஒரு கேண்டில் நகர்ந்துருந்துச்சு. டெஃபினெட்லி ஏதாவது நியூஸ் பேஸ்டாக இருந்திருக்கும், பட் ஸ்டில் அது என்னங்கிறது எனக்கு தெரியல. பட் ஓவராலாக பார்க்குறப்ப இன்னைக்கான மார்க்கெட்ஸில், ஐ மீன் ஃப்ரைடேக்கான மார்க்கெட்ஸில் நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ப்ராஃபிட்ஸை கெயின் பண்ணியிருக்க முடியும் நம்ம சொல்லியிருந்ததை வச்சு. ஓகே ஃபைன், நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற டாபிக்ல மூவ் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த லோஸு கீழே இருக்கிற லிக்விடிட்டியை மார்க்கெட்ஸ் எடுத்துருச்சு. அண்ட் அட் the same டைம்ல இந்த ஹைஸுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டியுமே மார்க்கெட்ஸ் எடுத்துருச்சு. ஸோ இப்போ நம்ம இது ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டாக கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, யா, இதை நம்ம மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டாக கன்சிடர் பண்ணலாம். பட் இங்கே என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா இந்த பாயிண்ட்ல இருக்கிற கேப்பு. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மார்க்கெட்ஸ் இந்த பாயிண்ட்ஸ் வந்து கீழே வரதுக்கான சான்சஸ் இருந்தாலும் கூட ஸ்டில் இந்த கேப் வரைக்கும் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். சப்போஸ் இந்த கேப் ஃபில் பண்ணாமல் மார்க்கெட்ஸ் தொடர்ந்து மேலே போனாங்கன்னா சூன் ஒரு டவுன் சைடு மொமெண்டம் வரும் இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக. ஸோ சிம்பிளாக சொல்கிறேன், நாளைக்கான மார்க்கெட்ஸ்குள்ள வந்துடலாம், ரொம்ப போட்டு குழப்ப விரும்பல. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா நாளைக்கான மார்க்கெட்ஸில் இந்த ஹைஸை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் இப்போதைக்கு புட் ஆப்ஷன் சைடில் போக வேண்டாம். ஐ மீன் மார்க்கெட்ஸ் டவுன் சைடில் வருங்கிறதுக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்போதைக்கு எனக்கு இருக்காது. ஸோ இந்த ஹைஸை கட் பண்ணாமல் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஒரு கேப் டவுன் ஆனாங்க இல்லை ஒரு டவுன் சைடு மொமெண்டம் கொடுத்தாங்கன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது இந்த கேப்பில் இருக்கும். ஸோ இந்த கேப்பை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதுக்கான குவாடினேட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அன்ஃபில்டான கேப்ஸ்க்கான குவாடினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு 24,125லேருந்து 24,170 வரைக்கும் வருது. ஒரு 50 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மார்க்கெட்ஸ் திரும்பினாங்கன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் எடுக்கிற பாயிண்ட்டுங்கிறது இந்த லெவலாக இருக்கும். ஸோ இங்கேருந்து மேபி ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்து அப்பர் சைடில் போகலாம், ஆர்எல்ஸ் இதை பிரேக் பண்ணி டவுன் சைட்லேயே வரலாம். பட் ஒரு மேஜர் சப்போர்ட்னா இதுதான். ஸோ இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுத்தாங்கன்னா இதுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டியை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணிட்டு ஃபர்தராக மேலே போகலாம், அது கீழே வரலாம். ஸோ இப்போ இருக்கிற ரெண்டு ஜோன்ஸ், அதாவது ரொம்ப குழப்பாமல் ரெண்டு பாயிண்ட் எது முக்கியமான பாயிண்ட்னு பார்க்குறப்ப ஒன்று ஆல் டைம் ஹை, அதாவது இங்கே இருக்கிற high which is almost 24,400, and அதே மாதிரி ஒன்று இங்கே இருக்கிற கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட், அதாவது எஸ்டர்டேவோட லோ, அதாவது 24,170. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே சஸ்டெயின் ஆகிறப்ப, அதாவது இந்த பாயிண்ட்டுக்குள்ளே சஸ்டெயின் ஆகிறப்ப Better to trade on scalping trade. So இந்த மாதிரி ஸ்கேல்ப்ஸ் பண்ணுறது வந்துட்டு பெட்டராக இருக்குங்கிற மாதிரி நான் ஐடென்டிஃபை பண்ணுறேன். ஒன்ஸ் ஏதாச்சும் ஒரு சைடில் மார்க்கெட்ஸ் மூமெண்டம் கொடுக்கணும், எதர் அப்பர் சைடில் போய் ஒரு 50 to 60 points momentum கொடுத்து ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகட்டும், ஆர்எல்ஸ் கீழே வந்து ஒரு 100 to 200 points momentum கொடுத்து ஃபர்தராக கீழே வரட்டும். அந்த டைமில் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறதுங்கிறது it could be much more better. So much more ப்ராஃபிட்டபிலிட்டியும் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் நாளைக்கு இந்த ஹைஸையும் பிரேக் பண்ணல லோஸையும் பிரேக் பண்ணலன்னா ட்ரேட் எடுக்காதீங்க, பிரச்சனையே கிடையாது. நெக்ஸ்ட் டே நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணிக்கிறது பெட்டர். Because இந்த ரேஞ்ச்குள்ளே இருக்கிறப்ப மார்க்கெட்ஸ் எங்கே வேணாலும் திரும்பலாம். Because இதுக்குள்ளே நிறைய இம்பேலன்சஸ் இருக்குது அண்ட் அப்பர் சைட்லையுமே நிறைய இம்பேலன்சஸ் இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்இஜி உங்களால் பார்க்க முடியும். அண்ட் இந்த பாயிண்ட்ஸில் ஒரு பிபிஆர் இருக்குது, ஒரு வால்யூம் இம்பேலன்ஸ் இருக்குது. இங்கெல்லாம் தெளிவாக உங்களுக்கு தெரியும் இந்த வால்யூம் இம்பேலன்ஸு. ஸோ எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்ச் கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு கிளியர் வால்யூம் இம்பேலன்ஸ் இருக்குது. ஸோ மேபி இது வந்துட்டு ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக கூட ஆக்ட் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த பாயிண்ட் ஒரு ஆர்டர் பிளாக் இருக்குது, பிபிஆர் இருக்குது. There are lot of things at that point. So அதனால இந்த ரேஞ்ச் கூட சம்வேர் பிட்வீன் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் மேஜர் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஆல் டைம் ஹை. அண்ட் அதே மாதிரி கீழே இருக்கிற மேஜர் சப்போர்ட்டுங்கிறது இந்த லோஸாக இருக்கும். ஸோ I மீன் நேத்தியோட லோஸாக இருக்கும், ஃப்ரைடேவோட லோஸாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு இது ரெண்டு தான் பாயிண்ட். அப்பர் சைடில் crucial point 24,400 and down சைடில் crucial point 24,170. In between இந்த ரேஞ்ச்குள்ளே இருக்கிறப்ப ட்ரேடை அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க மோஸ்ட் ஆஃப் டைம். சப்போஸ் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கலாம் அந்த ட்ரேடில், அப்போ நீங்கள் வந்து எடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ இவ்வளோ தான் சிம்பிள் நாளைக்கான மார்க்கெட்ஸில் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட 15 minute charts. Unlikely Nifty மாதிரி இல்லாமல் பேங்க் நிஃப்டியில் ஒரு பெரிய மூமெண்டம் இல்லை. ஆக்சுவலாக இதையுமே நம்ம சொல்லியிருப்போம், nifty கொஞ்சம் ஸ்லைட்லி மோர் புல்லிஷ்னஸ் தெரியுது, பேங்க் நிஃப்டியில் கொஞ்சம் பேரிஷ்னஸ் தெரியுதுன்னு சொல்லிட்டு. Because இந்த ஹைஸுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டியை மார்க்கெட்ஸ் இங்கே எடுத்துட்டாங்க. உங்களுக்கு கிளியராக தெரியும், மார்க்கெட்ஸ் இந்த லிக்விடிட்டி எடுத்துட்டு கிளியர்லி மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டு, இந்த ஷிஃப்ட்டு கொடுத்துட்டு திருப்பி உள்ளே வந்து இந்த ஆர்டர் பிளாக்ல exactly markets get a reversal. So இதுதான் நம்ம பேசியிருந்தோம், மார்க்கெட்ஸ் இந்த பாயிண்ட்ஸ் திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்குது, அகைன் திரும்பி இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி பேசியிருப்போம். பட் இந்த கேப் அன்ஃபார்ச்சுனேட்லி ஃபில் பண்ண முடியல. இந்த கேப்போட 50% ரீஜனில் வந்துட்டு markets again went up. And அதுக்கப்புறம் நிஃப்டியோட புஷ்னால ஸ்லைட்லி ஒரு அப்பர் சைட் மொமெண்டமே தவிர பெரிய லெவலில் பேங்க் நிஃப்டியும் நிஃப்டியும் கோரிலேஷனில் ட்ரேட் ஆச்சுன்னா சொல்ல முடியாது. ஸ்லைட்லி கொஞ்சம் மைனாரிட்டி காமிச்சாங்க bank Nifty. But still it's a good thing for SMT. SMT ட்ரேடர்ஸ்க்கு இது கொஞ்சம் குட் திங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. But there is another point on bank Nifty which is கீழேயும் ஒரு கேப் இருக்குது, மேலேயும் ஒரு கேப் இருக்குது. You can see. So இந்த பாயிண்ட்ஸில் வந்துட்டு clearly gap on down side and அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா clearly gap on upper side. So இந்த ரெண்டு சைட்லையுமே நமக்கு வந்துட்டு ஒரு கேப் இருக்குது. ஸோ இப்போ என்னுடைய தாட் ப்ராசஸ் என்னவா இருக்குது அப்படின்னா, மேலே கீழே ரெண்டு பாயிண்ட்லையுமே இம்பேலன்சஸ் இருக்கிறதுனால நிஃப்டியில் இருக்கிற அதே தாட் ப்ராசஸ் தான். எய்தர் சைடில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு மூமெண்டம் கொடுக்கட்டும், எய்தர் ஒரு அப்பர் சைடாக இருக்கட்டும், டவுன் சைடாக இருக்கட்டும், எய்தர் சைடில் ஒரு மார்க்கெட்ஸ் மூமெண்டம் கொடுக்குறப்ப we can expect some down side or upper side momentum. And நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பாயிண்ட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் திரும்புறதுக்கான ஹை ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மேலே போய் இந்த கேப்புக்குள்ளே எங்கே வேணாலும் திரும்புறதுக்கான ஹை ப்ராபபிலிட்டி இருக்குது.
திரும்பினாங்கன்னா கீழே இந்த கேப் வரைக்கும் வரதுக்கான ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த கேப்பில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த கேப்பில் சம்வேர் பிட்வீனில் திரும்புறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதோட கோஆர்டினேட்ஸையும் நான் கொடுத்துட்றேன். ஜஸ்ட்டு இந்த கேப்போட கோஆர்டினேட்ஸுங்கிறது ஆல்மோஸ்ட் 50,000 53,100 to 52,800. So ஒரு 300 பாயிண்ட்ஸ் ஜோன்ஸ் இது. அண்ட் அதே மாதிரி கீழே இருக்கிற ஜோன்ஸுங்கிறது வந்துட்டு இதோடைய கோஆர்டினேட்ஸையும் பார்த்தரலாம், which is almost 52,170 to 52,296, which is 52,300. So 52,300லேருந்து 52,170. So இந்த ரேஞ்ச் தான் கீழே இருக்கிற கேப். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இதை தாண்டி பெருசாக nifty அண்ட் பேங்க் நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. So that could be helpful for me. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா make sure like this and also subscribe to the channel. And உங்கள் இடத்துல பார்க்குறேன். This is Kannan signing from Master Trades.